நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் தொடுத்திருந்த வழக்கு அனைத்தும் இன்றைக்கு விசாரணைக்கு வரவுள்ளதாக தெரிகிறது. அதே போல் நேற்று பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் காகர்லா உஷா அவர்கள் சுற்றுலாத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. அதே போல் ஆசிரியர் சங்கங்களுடன் அமைச்சர் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதாகவும் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சூழ்நிலையில் இன்று அனைத்து வழக்குகளும் விசாரணைக்கு வர உள்ளது என்பது நேற்று பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மாற்றப்பட்டுள்ளது. இப்படி பல்வேறு காரணங்கள் சூழல்கள் பார்க்கின்ற பொழுது அரசாணை 149 ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது. இன்றைய tet ஆசிரியர்களுடைய கோரிக்கை நிறைவேறுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது என்பது நமக்கு தெரிகிறது. என்ன இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று மாலைக்குள் தகவல் நமக்கு தெரிய வந்துடும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.